பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். கடந்த 15/12/2023 அன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தியை வந்து நம்முடைய தமிழக அரசு வந்து வெளியிட்டிருந்தாங்க. என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தில் என்னென்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறத முழு செய்தியாக வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த செய்தி வெளியீடு 15ஆம் தேதி வெளியிட்டிருந்தாலும் இந்த திட்டம் பார்த்திங்கன்னா 18/12/2023 அன்னைக்கு தான் வந்து துவங்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த திட்டத்தை குறித்த ஒரு முழு விளக்கத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட முடியும். ஸோ ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக இந்த முகாமானது நடக்க இருக்குது. இந்த ஒரு சில மாவட்டங்களில் முகாம் வந்து நடத்த பெற்றாயிட்டு இன்றைக்கி தேதி 24 ஆயிருச்சு. ஸோ மீதமுள்ள மாவட்டங்களில் எந்தெந்த நாளில் இந்த முகாம் நடக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே இதில் இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனோட தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தினசரி அரசு துறைகளை அணுகும் பொதுமக்களுக்கு அரசு அலுவலர்கள் வழங்கும் சேவைகளை மேலும் செம்மைப்படுத்தி அரசின் சேவைகளை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேரும் வண்ணம் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தினை 18/12/2023 அன்று துவங்க உள்ளார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. துவங்கிட்டாங்க கோயம்புத்தூரில். மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் அன்றாடம் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் 13 அரசு துறை சார்ந்த கோரிக்கைகளை அடையாளம் காணப்பட்டு நகர்ப்புற மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள், வார்டு மற்றும் கிராம ஊராட்சி அளவில் சம்பந்தப்பட்ட அரசு துறைகள் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரே குடையின் கீழ் கோரிக்கைகள் பெற 18/12/2023 முதல் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட இருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் முகாம்கள் நடத்தப்படும். நகர்ப்புறங்களில் நடத்தப்படும் முகாம்கள் முடிவுற்ற பின்னர் அடுத்த கட்டமாக ஊரக பகுதிகளில் முகாம்கள் வந்து நடத்தப்படும். இதன் அடிப்படையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அனைத்து நகராட்சிகளில் 25 முகாம்களும், பேரூராட்சிகளில் பார்த்திங்கன்னா 20 முகாம்களும் 18/12/2023 முதல் 4/1/2024 வரை பின்வரும் விவரப்படி 45 முகாம்கள் வந்து நடத்தப்பட இருக்கிறது. எந்தெந்த இடத்துல இந்த முகாம் நடத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நடக்கிற தேதி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்தெந்த வார்டில் நடக்குது அப்படிங்கிற டீட்டெயிலு, அதுக்கப்புறம் எந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா அதாவது ஒவ்வொரு டேட்லையும் எந்தெந்த வார்டில் நடக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை வந்து இதில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஃபுல்லாகவே வந்து நகராட்சி, அதாவது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை நகராட்சியில் நடக்கக்கூடிய விவரங்களை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரணி நகராட்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் நகராட்சி. இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம் நகராட்சியிலலாம் பார்த்திங்கன்னா 4/1/2024 ஒரு 4 வார்டில் நடக்குது. அதை ஃபுல் டீட்டெயில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்தவாசி நகராட்சி, அப்புறம் கீழ்பண்ணத்தூர் பேரூராட்சி, இந்த டீட்டெயில் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்ட உறவுகள் வந்து இந்த செய்திகளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வந்து இந்த டேட் வந்து அறிவித்து அதுக்கான முகாம்களை நடத்துகிறாங்க. அதை வந்து எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் கடைசியில் வந்து நான் சொல்லிடுறேன். இதில் எது எதுக்கெல்லாம் மனு கொடுக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து இதில் சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் 13 துறைகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இந்த 13 துறைகளில் பார்த்திங்கன்னா எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம் மற்றும் எரிசக்தி துறையில் வந்து எது எதுக்கெல்லாம் நம்ம வந்து மனு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, புதிய மின் இணைப்பு கொடுக்கலாம், புதிய மின் கட்டண மாற்றங்கள் கொடுக்கலாம், புதிய இணைப்பு வந்து பெயர் மாற்றத்துக்கு கொடுக்கலாம், கூடுதல் மின் கட்டணம் வந்துச்சுன்னா அது தொடர்பாக வந்து நம்ம வந்து புகார் கொடுக்கணும்னு நினச்சோம்னா அது கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சம்மந்தமாக வந்து மனு கொடுக்கலாம். சொத்து வரி, குடிநீர் வரி, பெயர் மாற்றங்கள் இது தொடர்பாக வந்து நம்ம மனு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர்த்தக உரிமம் பெறுவதற்கு மனு கொடுக்கலாம். குடிநீர் கழிவுநீர் இணைப்பு சம்மந்தமாக மனு கொடுக்கலாம். பிறப்பு இறப்பு சம்மந்தமாக மனு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் திடக்கழிவு மேலாண்மை சம்மந்தமாக மனு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலி மனை வரி விதிப்பு தொடர்பாக மனு கொடுக்கலாம். சாலையோர வியாபாரிகள் வந்து அட்டை வாங்குறது தொடர்பாக வந்து நம்ம மனு கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் வந்து அதுக்கு என்னென்ன வந்து ஸ்கீமில் வந்து நம்ம மனு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணைய வழி பட்டா, நில அளவை, அதாவது நில அளவை சம்மந்தமாக மனு கொடுக்குறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாரிசு சான்று, இருப்பிடச் சான்று, வருமானச் சான்று மற்றும் இதர சான்றிதழுக்கு மனு கொடுக்கலாம். முதியோர் பென்ஷன், விதவை கணவரால் கைவிடப்பட்டோர் பென்ஷன், மாற்றுத்திறனாளி முதிர்கன்னி பென்ஷன், அதுக்கப்புறம் மூன்றாம் பாலினத்திற்கான உதவித்தொகை, இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து மனு கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற துறை மூலம் வந்து எது எதுக்கு மனு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுமான வரைபடம் ஒப்புதலுக்கு மனு கொடுக்கலாம், நில உபயோக மாற்றுத்திறனுக்கான ஒப்புதல், அதுக்கப்புறம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய வீடு வேண்டி விண்ணப்பம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு வசதி வாரியத்தில் வழங்கப்பட்ட ஒதுக்கீடுகளுக்கான விற்பனை பத்திரம், அதுக்கப்புறம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் வழங்கப்பட்ட ஒதுக்கீடுகளுக்கான ஆணை விற்பனை பத்திரம், இது தொடர்பாக வந்து மனு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் காவல்துறை சம்பந்தமான மனு நம்ம கொடுக்க முடியும். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார குற்றங்கள் தொடர்பான புகார்கள் வந்து கொடுக்கலாம். நில அபகரிப்பு மற்றும் மோசடி தொடர்பான புகார்கள் வந்து நம்ம இதில் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் போக்சோ சட்டத்தின் கீழே வந்து நம்ம புகார் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா தாராளமாக வந்து புகார் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் துறை, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை சம்மந்தமாக கொடுக்கலாம். பராமரிப்பு உதவித்தொகைக்காக கொடுக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கான பெட்ரோல் ஸ்கூட்டர் இது சம்மந்தமாக வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கர நாற்காலி, 3 சக்கர வண்டி, செயற்கை கால், அதுக்கப்புறம் காது கேட்கும் கருவி, இது சம்மந்தமாக வந்து மனு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுய தொழில் செய்வதற்கு வங்கி கடன் உதவி பெறுவதற்கு மனு கொடுக்கலாம். கல்வி கடன் உதவித்தொகைக்காக மனு கொடுக்கலாம். அப்புறம் தொழில் பயிற்சிக்காக நம்ம வந்து மனு கொடுக்கலாம். ஸோ இத்தனை வந்து நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக மனு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் வாரியத்தில் வந்து நம்ம மனு கொடுக்கலாம். அது எது எது கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நல வாரியங்கள் உறுப்பினர் பதிவுக்காக நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பதிவு புதுப்பித்தல் சம்மந்தமாக மனு கொடுக்கலாம். அப்புறம் உதவித்தொகை ஓய்வூதியம் தொடர்பாக வந்து மனு கொடுக்கலாம். இந்த மூன்று விஷயத்துக்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் நம்ம மனு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சம்மந்தமாக வந்து எது எதுக்கு மனு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் பாதுகாப்பு திட்டம் தொடர்பாக வந்து மனு கொடுக்கலாம். புதுமை பெண் கல்வி உதவி தொகை திட்டம் தொடர்பாக மனு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆதரவற்றோருக்கான உதவித்தொகை தொடர்பாக வந்து நம்ம வந்து மனு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறைக்கு எதுக்கு மனு கொடுக்கலாம் அப்படின்னா, கல்வி உதவித்தொகையை பெறுவதற்கு மனு கொடுக்கலாம். வீட்டு மனை கேட்டு நம்ம வந்து மனு கொடுக்கலாம். அதே மாதிரி இணையவழி பட்டா கேட்டு நம்ம வந்து மனு கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழ்வாதார கடன் உதவிகள் நம்ம வந்து இதில் எதுக்கு நம்ம மனு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தாட்கோ கடன் உதவிகள் சம்மந்தமாக மனு கொடுக்கலாம். டாம்கோ டாப்சன்கோ கடன் உதவிகள் சம்மந்தமாக மனு கொடுக்கலாம். கூட்டுறவு கடன் உதவிகள் சம்மந்தமாக மனு கொடுக்கலாம். மகளிர் சுய உதவி குழுக்கள் கடன் உதவிகள் சம்மந்தமாக மனு கொடுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் முனைவோருக்கான கடன் உதவி பெறுவதற்கு நம்ம மனு கொடுக்கலாம். இத்தனை வந்து வாழ்வாதார கடன் உதவிகள் சம்மந்தமாக நம்ம மனு கொடுக்க முடியும். மேற்குறிப்பிட்டுள்ள முகாம்களில் பெறப்படும் அனைத்து கோரிக்கைகளுக்கும் இதற்கென பிரத்யேகமாக ஏற்படுத்தப்பட்டுள்ள மக்களுடன் முதல்வர் என்ற இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்டு 30 நாட்களுக்குள்ள தீர்வுகள் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கொடுக்கப்படுகிற மனுவுக்கு 30 நாட்களுக்குள்ளே இந்த முகாம்களில் கொடுக்கப்படுகிற மனுவுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. இந்த முகாம்கள் நகராட்சி மற்றும் பேரூராட்சி வாரியாக நடத்தப்படும். இணைய வழி விண்ணப்ப முறை எனில் சம்பந்தப்பட்ட துறைகளால் முகாமிலே விண்ணப்பங்கள் இணைய வழியிலே பதிவு செய்யப்படும். அனைத்து முகாம்களிலும் இ-சேவை மையங்கள் அமைக்கப்படும். இ-சேவை மையத்தில் பதிவேற்றப்படும் மனுக்களுக்கான சேவை கட்டணம் 50% மட்டுமே பெறப்படும். குறிப்பிட்ட சேவைகள் பெற விண்ணப்பம் அளிக்கும் போது இணைக்க வேண்டிய ஆவணங்கள் குறித்த விவரங்கள் அனைத்தும் நகராட்சி அலுவலகங்கள், பேரூராட்சி அலுவலகங்கள், பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் வைக்கப்பட்டுள்ளது. இதன் விவரங்களை வந்து அந்த திருவண்ணாமலை மாவட்ட அந்த இணையதள வெப்சைட்டில் வந்து வெளியிட்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் சேவைகள் விரைவாகவும் எளிதிலும் பெற முகாமிற்கு வருகை தரும்போது விண்ணப்பத்துடன் தொடர்புடைய ஆவணங்களையும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த நகராட்சி மற்றும் பேரூராட்சியில் வசிக்கும் பொதுமக்கள் அவர்கள் வசிக்கும் பகுதியிலே நடைபெறும் இந்த சிறப்பு முகாம்களில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வதாக திருவண்ணாமலை ஆட்சித்தலைவர் திரு ப. முகேஷ் IAS அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தியை திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாக வெளியிடப்பட்டிருக்குது. இதே மாதிரி உங்கள் மாவட்டத்திலையும் இந்த செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நீங்கள் கூகுள் போயிட்டு உங்கள் மாவட்டத்தோட பேர் போட்டு nic.in அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டாலே உங்கள் மாவட்டத்துடைய அந்த இணையதளம் வந்துடும். உதாரணத்துக்கு வந்து ஓகே, இந்த வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணலாம். உங்கள் மாவட்டத்தோட நேம் போட்டு நீங்கள் nic.in சொல்லி டைப் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்கள் மாவட்டத்துடைய டீட்டெயில் எல்லாமே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழில் மாற்றிக்கிறீங்க, அதான் நல்லது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இந்த இணையதளம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ ராமநாதபுரம், சிவகங்கை அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த இணையதளமானது அந்தந்த மாவட்டத்தின் பேரில் செயல்படுது. இதில் வந்து புதிய அறிவிப்புகள் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த முகப்பு பக்கத்துலேயே வந்து புதிய அறிவிப்புகள் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் 15ஆம் நிதிக்குழு மானியம் சம்மந்தமான வந்து பார்த்திங்கன்னா புதிய நியூஸ் வந்திருக்கு. ஆவண காப்பகம் தொடர்பான புதிய நியூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த புதிய நியூஸ்களை வந்து நீங்கள் இதை பார்த்துக்க முடியும். இதில் பர்டிகுலராக வந்து மக்களுடன் முதல்வர் இந்த திட்டத்தில் எங்கே முகாம் நடக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சர்ச் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் கொடுங்க. இதை கிளிக் கொடுத்துட்டு டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா சர்ச் பண்ணோன்னு இந்த வந்துருச்சு பாருங்கள். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழே 22/12/2023 அன்று முகாம் நடைபெறுகிறது. மக்கள் முதல்வர் திட்டத்தின் கீழே அது சம்மந்தமாக வந்து ஃபுல்லாகவே அந்த டீட்டெயில் எல்லாமே ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில். அதே மாதிரி சேலம் மாவட்டத்துலேயும் நான் பார்த்தேன், திருவண்ணாமலை மாவட்டத்துலேயும் பார்த்தேன். மற்ற மாவட்டங்கள் எதுவும் நான் சர்ச் பண்ணி பார்க்கல. சம்மந்தப்பட்ட உறவுகள் உங்கள் மாவட்டத்துடைய இணையதளத்தில் போய் இந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் பார்த்து எந்த நாளில் இந்த முகாம் நடைபெறுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த ஏரியாவுக்கு போய் நீங்கள் வந்து இந்த முகாம் திட்டத்தின் கீழே நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கும் பார்த்தீங்கன்னா ரூரலில் இல்லை, இப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா அர்பனில் தான் நடந்துகிட்ருக்கு. அதாவது நகராட்சி பேரூராட்சிகளில் தான் நடந்துகிட்ருக்கு இந்த முகாமானது. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கிராம ஊராட்சிக்கு வரும்போது அந்த அப்டேட் வரும்போது கண்டிப்பாக நாம் அது குறித்த தகவல்களை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோவை மற்ற உறவுகளை போய் நினச்சிங்கன்னா பகிருங்கள். நன்றி.